அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ். வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று தான் அப்டேட் பண்ண. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா போலூர்லேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரோன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம போலூர் கஸ்டமர் எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அண்ணன் பேரில் DO பண்ணி கொடுக்க சொல்லி ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த வண்டி கொடுத்தாச்சு போலூர் கஸ்டமருக்கு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணங்கிட்ட வந்தேன். ஒரே ஒரு மணி நேரத்தில் வியாபாரத்தை முடிச்சார். சொன்ன ரேட்டு கொடுத்தாரு. வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. நல்லா கைராசி நல்லா பண்ணி கொடுத்தாரு. சொன்னபடியே கொடுத்தாரு. நாங்கள் போலூர் கண்ணாண்டு வில்வாணிலேருந்து வரோம். வில்வாணிலேருந்து வரோம். வீட்டுக்கு வண்டி திருப்தியாக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். சொன்னதை விட நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு எவ்வளோ கம்மி பண்ணி பண்ணி கொடுத்தாரு. நல்லது, வாங்க பண்ணி கொடுப்பாரு.
இந்த வீடியோ பார்த்தது பார்த்தீங்கன்னா அவங்கள பையன்தான் வந்து, அவர் பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் இருக்கார். வெளிநாட்டிலேருந்து வீடியோ பார்த்துட்டு அவர் அப்பாவை அமுச்சு விட்டு நீ இப்போ இந்த வண்டி பேசுப்பான்னு சொல்லிட்டு அவரும் வீடியோ காலில் வந்தார். வண்டி எல்லாமே வீடியோ காலில் கொடுத்து அண்ணனை டெஸ்ட்டும் பார்க்க சொல்லி ஒரு சூப்பரான வண்டி முடிச்சு கொடுத்துறோம். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து நம்மளை சப்ஸ்கிரைபர் 2 வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொன்னார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. ஏன்னா வண்டி விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் 2 பேருக்குமே ஃபேவரட்டாக பண்ணி கொடுத்துருது. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. நன்றி, வணக்கம்.